Welcome to TSS studios. Friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சினிமா விமர்சனம். என்ன படம்? அயலான். அயலான். ஆமாம், அயலான் என்ன நேத்தா வந்தது, இன்றைக்கி விமர்சனம் பண்ணுறீங்க? அது வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஆனாலும் பலகாலம் நாம் நினைத்து நினைத்து பார்த்து ரசித்து அதன்படி நடக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் அது. அது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதனால் நானும் அதை லேட்டாக விமர்சனம் பண்ணுறேன். ஆனால் லேட்டஸ்டான விமர்சனம் அது நிச்சயம். அயலான் படத்தில் என்ன கதை? அது ஏதோ வேற்று கிரகத்துலேருந்து ஒரு மனிதர் வராரு, அயலான்னு பேர். அது வந்து ஒரு கார்ட்டூன் பொம்மை மாதிரி இருக்குது, பச்சை கலரில் இருக்குது. அதோட இவர் சிவகார்த்திகேயன் டீல் பண்ணுறாரு, போகிறாரு வராரு. படம் பூரா அந்த அயலானும் ட்ராவல் பண்ணுது, நிறைய பேசுது, என்னென்னமோ செய்யுது. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, இது வந்து ஏதோ ஒரு குழந்தைகளுக்கான படம் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக ஒரு தாட் வந்துருச்சு. அது என்ன சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறத கவனிக்கிறதுக்கு முன்னாடி வேற ஒரு முத்திரையை குத்திட்டாங்க. அதான் பிரச்சனை. இதே மாதிரி தான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பாரதி ராஜானுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு படம் வந்தது, வாலிபமே வா வா அப்படின்னு ஒரு படம். ரொம்ப அருமையான மன இயல், மன உளவியல் படி அந்த கதையை வச்சிருந்தார் அவர். ஒரு தன்னம்பிக்கை இல்லாத மனிதன் எப்படி தன்னம்பிக்கை பெறுகிறான் அப்படிங்கிற மாதிரி போகும் அந்த கதை. ஆனால் இது எப்படி போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா, வாலிபமே வா வா அப்படின்னா என்ன? வாலிப வயோதிக அன்பர்களே உடனே வாருங்கள், இந்த தாயத்தை வாங்கி கட்டுங்கள், லேகியத்தை வாங்கி சாப்பிடுங்கள்ங்கிற மாதிரி வேற மாதிரி போய் சேர்ந்துருச்சு. அதனால் அந்த படம் சரியாக போகல. ஆனால் அருமையான படம். கிட்டத்தட்ட அதே மாதிரி அருமையான கருத்துக்களை உள்ளடக்கி அதை பற்றி விவாதிக்கும் ஒரு அற்புதமான படம் அயலான். அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தாலும் சரி, இந்த கோணத்தில் போய் பாருங்கள், அல்லது பொறுமையாக கவனமாக பாருங்கள். அது ஏதோ கார்ட்டூன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு அது மனசில் நிற்காது, பிடிபடாது. ஏன் அப்படின்னா, மனிதன் இயற்கையை ஜெயிச்சிட்டான் ஜெயிச்சிட்டான்னு பெருமை அடிச்சுக்கிறோம். நிறைய இடங்களில் ஜெயித்த மாதிரி தெரியுது. ஆனால் உண்மையிலேயே ஜெயித்தது யார் அப்படின்னா, யார் ஜெயித்தாங்களோ இல்லையோ, மனிதன் தோற்று போகிறான். பறவையை கண்டான் விமானம் படைத்தான், நிச்சயமாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அந்த விமான பயணத்தினால நமக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மிக மிக கேள்விக்குறியாக இருக்குது. பேருந்தை கண்டுபிடிச்சோம், புகையை கக்கிட்டு போகுது. எதை எடுத்தாலும் அதனுடைய பை ப்ராடக்ட்னோ அதனுடைய கழிவுன்னோ ஏதோ ஒரு ஆபத்து நம்மளை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது.
வாகனத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா எமிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஒரு அளவுக்குள்ளே தான் இருக்கணும் அந்த கார்பன் வெளியேற்றுறது. எங்கே இருக்குது? எங்கேயோ இருக்குது, நிறைய இல்லை. அதான் பிரச்சனை. அதே மாதிரி இந்த உலகம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, மனிதன் எனக்கு சொந்தம். நான் 2 லட்சம் ஆண்டுகளாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய மூதாதையரிலிருந்து என்னுடைய வம்சாவழியினர் வரை. ஆகவே இது எனக்கு சொந்தம். அட பாவிகளா, இது உங்களுக்கு சொந்தமா? நிச்சயமா இல்லை. 2 கோடி வருஷங்கள் வாழ்கின்றன கரப்பான் பூச்சிகள். அது மட்டுமல்ல, நிறைய புழு பூச்சிகள், அந்த மாதிரி உயிரினங்கள் நிறைய மலிந்து மலிந்து கிடக்கிறது நாட்டில். அதுக்கும் அந்த பூமி சொந்தம். இதை யாராவது ஒத்துக்குவீங்களா? நான் என் சைட்டை நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கேன், வீட்டை நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கேன், தோட்டம், காடு, வயல், மேடு, வரப்பு, பள்ளம், கிணறு எல்லாத்தையும் நான் விலை கொடுத்து வாங்கி என் பேரில் பத்திரம் வச்சுருக்கேன், பட்டா போட்டிருக்கேன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த கரப்பாம்பூச்சி மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் பட்டா கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர்கள் தான் ஆதிகுடிகள், சரிங்களா? அவங்க தான் பரம்பரையாக பரம்பரையாக பல கோடி நூற்றாண்டுகள் அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம இடையில வந்தவங்க தான். அதை நிறைய இடங்களில் இயக்குனர் வலியுறுத்தி சொல்கிறார், சரிங்களா? ஏற்கனவே நான் கேள்விப்பட்டிருக்கேன், மூன்றாவது உலகப் போர்னு ஒன்று வந்தால் அணு ஆயுத போராக இருக்குமானால் ஒரு மனித பதர் கூட இந்த நாட்டில் இருக்காதாம். மூன்றாம் உலகப் போர் நடந்து முடிந்தது என்றால் முடிஞ்சதை சொல்கிறதுக்கும் ஆள் இருக்காது, முடிஞ்சதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆள் இருக்காது. ஆனால் கரப்பாம்பூச்சிகள் மட்டும் இருக்கும்னு எப்போவோ சொல்லியிருக்காங்க. இப்போ இல்லை, ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா சாதாரணமாக ஒரு அந்த பாத்ரூம் லெட்டினில் கண்டுபிடிக்கிற ஒரு கரப்பாம்பூச்சி அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அடிச்சிட முடியுமா? எத்தனை அடி தாங்குது பார்த்தீங்களா? அப்படியே மயங்கி கிடக்கும், கொஞ்ச நேரத்தில் எழுந்துச்சி ஓடி போயிடும். அதனால் அதுக்கு அழிவே கிடையாது. அருமையான விஷயம். பூமிக்கு அடியில் இருக்க கேஸை எடுக்காதீங்க, அதை எடுத்தீங்கன்னு சொன்னால் பூமி வீணாக போயிடும், அழிஞ்சு போயிடும், நமக்குத்தான் நஷ்டம் அப்படின்னு கதறாரு டைரக்டர். ஆனால் யார் கேட்குறாங்க? அதை எடுக்கிறவன் எடுத்துகிட்டே இருக்கான். அந்த அயலான் மட்டும் வரல அப்படின்னு சொன்னால் அந்த திட்டத்தை முறியடிச்சிருக்க முடியாது. ஏன்னா அந்த அயலானால் மட்டும்தான் அது முடிஞ்சது, முடியுது. அயலானுடைய வருகைக்கு காரணமே என்னென்னா, சும்மா ஊரை சுற்றி பார்க்கல, மனிதனுடைய இந்த செயல்களினால் அழியக்கூடிய அந்த பூமியை அழிவிலிருந்து காப்பாற்ற வந்தது தான் அந்த அயலான், சரிங்களா? இதெல்லாம் விவசாயிகள் மற்றும் நம்ம போன்ற சாதாரண பொதுமக்கள் பார்த்து உணர வேண்டிய ஒரு படம். படம் அவ்வளோதான். ஆனால் நமக்கு பாடம். அருமையாக கிளாஸ் எடுத்திருக்கார் டைரக்டர், அருமையாக கிளாஸ் எடுத்திருக்கார்.
என்ன இந்த பேர் குழப்பம், அந்த குழப்பம், அயலான் வராரு, அதை பச்சை கலரில் போட்டதுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? அது ஒரு குறியீடு. பசுமையை காக்க வந்தவர் பச்சை கலரில் இருக்கார் அயலான். ஆனால் அது ஒரு கார்ட்டூன் பொம்மை மாதிரி இருக்கிறனால நம்ம நோக்கம், நம்ம சிந்தனை, ஏன்னா நம்ம மைண்ட் செட் அப்படி, இந்த மாதிரி ஒன்று வந்தால் அது கார்ட்டூன் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பயன்படக்கூடியதாக இருந்தாலும் அது கார்ட்டூன், அது குழந்தைகள் படம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்லாக்காக ரொம்ப ஜாலியாக போயிடுறோம். அப்படி கடந்து போகாமல் நீங்கள் கொஞ்சம் உள்ளே இறங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன விஷயங்கள் சாதாரணமாக ஒரு பகுதி தான், உங்களுக்கே நிறைய புரியும். ஏன்னா அந்த ஆர்வம் இருக்கவங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கவங்களுக்கும் தான் அது புரியும். அதனால் அந்த படம் ஒரு அருமையான பாடம். பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். பார்த்தவங்க மீண்டும் நான் சொல்கிற இந்த கண்ணோட்டத்தில் பாருங்கள். ஏன்னா பெரும்பாலான விமர்சனங்களில் இந்த பாயிண்ட்டை யாருமே டச் பண்ண மாதிரி தெரியல. அப்படியே சொல்லியிருந்தாலும் கூட அதை மேம்போக்கா போகிற போக்கில் 10ஓட 11 லேசாக அப்படி சொல்லியிருப்பாங்களே தவிர அழுத்தி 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 சொல்லியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் அயலானை நீங்கள் வந்து அயலான்னு நினைக்க வேண்டாம், அவன் நம்மவன். சரிங்களா? இதான் எனக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். நான் சொல்லாத கருத்துக்கள் கூட உங்களுக்கு தோணலாம், தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.